First time வந்துருக்கீங்களா இங்கே?
ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்திருக்கோம்.
நான் அடிக்கடி வந்திருக்கேன். நம்ம பக்கத்துல
அதே மட்டும் ஃபோர் ஓ கிளாக் தான் அலோடு. இங்கே ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் குளிச்சுட்டே இருக்காங்க. உறவுகளுக்கு வணக்கம், நான் உங்கள் Honest. Welcome to Cap Boy Vlogs. In this video பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பக்கரை ஃபால்ஸ் தாங்க போயிட்டு இருக்கோம். ஸோ புதுசாக வர உறவுகள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சிருங்க. ஸோ அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா வீரபாண்டி அணை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அணை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் உள்ளே போயிட்டு போன டைம் வந்தப்போ விசிட் பண்ணி பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு. ஒரு நேச்சுரல் அட்மாஸ்பியரோட பக்காவான ஸ்பாட் வந்து இந்த ஸ்பாட் நான் சொல்லுவேன். தேனியிலேயே one of the best places தான். வயல்வெளியோட ஒரு இணைஞ்சிருக்காப்புல இந்த டே இந்த அணை வந்து இருக்கும். ஸோ செம்மையாக இருக்கும் இதுலேயும். சரி, நாங்கள் இந்த இந்த இடத்துல வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா கும்பக்கரை ஃபால்ஸ் நாங்கள் போனோம். இன்னும் ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர் நாங்கள் கடந்து போனோம். ஸோ அங்கே நாலு மணிக்கெலாம் வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் நாங்கள் ஸ்பீடாக போகணும்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு நாங்கள் வந்து கும்பக்கரை ஃபால்ஸ் நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த கும்பக்கரை ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானல் அடிவாரம் அது கீழே தான் இங்கே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரீனிஸ்டாக சூப்பராக இயற்கை சூழலோட செம்மையாக இருக்கும். அதே மட்டும் இந்த ரோட்டில் போகும்போது அந்த ஃபீலே வந்து வேறு மாட்டம் தாங்க இருந்துச்சு. அதே மட்டும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல படங்கள் வந்து பாட்டுகள் வந்து இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க கும்பக்கரை ஃபால்ஸில் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதுவுமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட நாங்கள் வந்து போயிட்டுருக்காங்க. அங்கே போகிற வழியில நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எவ்வளோ அழகாக அந்த இயற்கை சூழல் வந்து சூழ்ந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஸோ நாங்கள் போன டைம் வந்தப்போ எங்களால் வந்து நம்ம அந்த ஃபால்ஸை வந்து பார்க்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸோ அந்த டைம் வந்து மழை நிறைய பெஞ்சனால கீழே வந்து தண்ணி நிறையா வந்துட்டு இருந்தது. ஸோ அதனால் எங்களை வந்து அலோவ் பண்ணலை. ஸோ இந்த டைம் கண்டிப்பாக இதை போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நண்பரும் சொல்லிட்டு கண்ட வண்டியை ஓடுறா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். நாங்கள் மேகமலை முடிச்சுட்டு வர வழியில தாங்க இந்த ஃபால்ஸ் வந்து போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்தது. ஸோ வந்து நாங்கள் தேனி ஃபுல்லாகவே சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு எங்களுக்கு டைம் கிடைக்கல. ஸோ இந்த டைம் வந்து இந்த கும்பக்கரை ஃபால்ஸை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேகமலை முடிஞ்ச கையோடு நாங்கள் வந்து இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ நான் வாங்க உள்ளே போயிட்டு எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்துடுச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பைக்குக்கு பார்க்கிங் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. காருக்கு வந்து ஐம்பது ரூபா பண்ணுறாங்க, ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய பார்க்கிங்குமே இருக்குது. ஸோ உள்ளே வந்து நம்ம போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. போன டைம் வந்தப்போ ரொம்ப சங்கடமாக போச்சு, பார்க்க முடியல. இந்த டைம் வந்து கரெக்டாக வந்து உள்ளே போயிட்டுருக்கோம். அதே மாதிரி தண்ணியும் பார்த்தீங்கன்னா அளவாக தான் வந்துட்டுருக்கு, எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ நம்ம இப்போ உள்ளே போயிட்டு ஜாலியாக குளிச்சுட்டு உங்கள் வைப் பண்ணிவிட்டு எப்படி இருக்கலாம் சொல்லிட்டு பார்த்துட்டு வருவோம். நம்ம என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. ஸோ உள்ளே வந்து டிக்கெட் வந்து வாங்கினோம். சிறியவருக்கு வந்து பத்து ரூபா, பெரியவருக்கு வந்து முப்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஸோ நாங்கள் வாங்கிட்டு லெஃப்ட் சைடு போய் பார்த்தோம். இங்கே ஒரு கடை இருந்துச்சா, ஸோ ஏதாச்சும் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தோம். மாங்காய், வடை, சுண்டல், முறுக்கு, காலிஃப்ளவரு, மீன், ஸோ மீன் சாப்பாடு, சுக்கு காப்பி இது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ வந்து இதெல்லாம் வந்து பார்த்துட்டு ஒரு மாட்டம் எச்சி ஊறுச்சு. ஸோ ரைட் ஓகே, குளிச்சு முடிச்சுட்டு வந்து சூப்பராக வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணிவிட்டு, ஸோ ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம போய் ஃபால்ஸை போய் பார்த்துட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன்டையுமே சொல்லிவிட்டு நாங்கள் வந்து உள்ளே வந்து கிளம்புனோம்.
இது சாப்பாடு இருக்குண்ணே. மீன் குழம்பு, ரசம், சாம்பார்.
ஒரு வேளை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச மீன், அதாவது ஜிலேபி வந்து அப்படி மசாலாலாம் தடவி சூப்பராக வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இது இங்கே பிடிக்கிறது இல்லையா, வைகை டேம்லேருந்து பிடிச்சிட்டு வந்து இங்கே வந்து நம்ம கொடுத்துட்ருக்காங்க. அது டேஸ்ட் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குமா நான் கேட்டேன். இப்போ சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அன்புக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு வந்து சாப்பிட்றோன்னே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்புனோம். ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து போலீஸ்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ என்னன்னு தெரியல, அடுத்து போய் பார்ப்போம். அதே மட்டும் இங்கே செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போர்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதையுமே படிச்சுட்டு நீங்கள் வந்து உள்ள வாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா செக்கிங்லாம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸோ தேங்காய் எண்ணெய், மது பாட்டில், ஸோ இது மட்டும் ஏதாச்சும் கொண்டு வந்தால் அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இங்கே உள்ள ஆஃபீஸர் வந்து செக் பண்ணி தான் உள்ளே விடுறாங்க. அதே மட்டும் இங்கே வந்து பேட்ரி காருமே வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதான் பார்க்குறீங்களா, ஸோ இதுதான் பேட்ரி காரு. இந்த கார் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உள்ளே வந்து அருவியை பக்கம் வந்து ஒரு நானூறு மீட்ரு வந்து உள்ளே போக வேண்டியதாக இருக்குங்க. ஸோ அதுக்காக ஹேண்டிகேப்லாம் சப்போஸ் வந்தாங்கன்னா ஸோ இதுவுமே இந்த பேட்ரி கார் வந்து ஃப்ரீயாகவே அவங்கள அந்த வண்டியில் ஏற்றி கூட்டிகிட்டு போவாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து பத்து ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கார் வந்து நானூறு மீட்ரு வரைக்கும் போகும். ஸோ அருவி, அதாவது படிக்கட்டு பக்கத்துலேயே வந்து இந்த காரில் வந்து இறக்கி விட்ருவாங்க. அந்த வசதியுமே இந்த கும்பக்கரை ஃபால்ஸில் வந்து கொடுத்துருக்க வச்சுருக்காங்க. இந்த உறவுகள் பார்த்திங்கன்னா இங்கேருந்து நல்லா சந்தோஷமாக ஜாலியாகவே இருக்காங்க. எங்களுக்குமே பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு, நல்லா பேசுகிறாங்க. அதே மாதிரி தான் நான் பத்து பஸ்ஸுக்கு வந்து டூரிஸ்ட் பஸ் வந்து போயிடுச்சு. ஸோ போய் கொஞ்சம் கும்பல் கொஞ்சம் இருக்குது, பட் ஏன்னா நிறைய கும்பல் கிடையாது அப்படின்னு வந்து அண்ணன் சொன்னார், ஃபாரஸ்ட் ஆஃபீஸரு. ஸோ வந்து நாங்கள் உள்ளே போயிட்டே இருக்கோம். அதே மாதிரி நிறைய பேர் உள்ளேருந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இங்கே நிறைய பேர் வந்து குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணி வைப் பண்ணிட்டு போகிறாங்க.
சார் வேணாம் வேணாம், போங்க போங்க. ஏறிக்கிறீங்களா? உட்கார வைக்க முடியாது. இல்லை இல்லை, போயிடும். உட்கார உட்கார வைக்க முடியாதுண்ணே. மெதுவாக வரும்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அண்ணா வந்து ஏற சொன்னால் ஸோ உட்கார வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் பரவாயில்ல, அந்த அண்ணா வந்து நிப்பாட்டி கேட்டாங்க, இது ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ இங்கே வந்து போகிற அந்த நானூறு மீட்டர் பார்த்தீங்கன்னா அந்த அழகை ரசிச்சுட்டு சூப்பராக வந்து நாங்கள் உள்ளே போயிட்டு இருந்தோம். ஸோ உள்ளே எப்படி இருக்க போகுது அப்படின்னு வந்து எங்களுக்கு தெரியல. நாங்கள் நாங்களுமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தோம். அவ்வளோதாங்க வந்துடுச்சுங்க. ஸோ அவ்வளோதான் வந்துட்டு இதுலேருந்து இறங்கி போனால் ஒரு பத்து மீட்டரில் வந்து நம்ம ஃபால்ஸை பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்களா இங்கே?
யூடியூப் சேனலா? எந்த ஃபர்ஸ்ட் டைம் தான் வரோம்.
நான் அடிக்கடி வந்திருக்கேன். நம்ம பக்கத்துல
நம்ம லோக்கல் தான், நம்மளை வச்சு அவங்க
ஆமா, அவங்க கூட்டு வந்துருக்காங்க. நாங்க கைடா
Cap Boy Vlogs sir, Cap Boy Vlogs எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க.
சரி சரி சரி.
ஒரு வேளை பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா எடுத்துகிட்டே இருந்தோம். நம்ம ஒரு ஃபேமிலி வந்து பார்த்துட்டாங்க, வந்து கேட்டு விசாரிச்சிருந்தாங்க. ஸோ ஃபன்னாக தான் இருந்துச்சு. ஸோ நல்லா பேசுகிறாங்க. ஸோ இது மட்டும் நம்ம வந்து வெளியில் வந்து அவுட்டிங் வரப்போ ஸோ நாலு ஜனங்களை பார்த்து பேசி சந்தோஷமாக இருக்குமா, அதுதான் லைஃபு. வாங்க நம்ம உள்ளே அப்படியே கீழே இறங்கலாம். இதெல்லாம் எப்படி சொல்கிறது, நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த அருவிக்கு ஸோ வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி தான் சேஃபாக வந்து இந்த அருவி வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய அருவி கிடையாதுங்க. ஸோ கொடைக்கானல் கீழே அடிவாரத்தில் வரனால தண்ணி வந்துமே மூலிகை தண்ணி அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதில் குடித்தா எல்லா நோயும் சரியாகும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால என்னமோ கூட்டம் வந்து இன்னும் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு பார்க்குறீங்க எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து மூன்றரை மணி ஆகுதுங்க. ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குது. இப்போ நம்ம குளிக்கிற இடத்துக்கு வந்து நம்ம போயிட்டுருக்கோம். இதுதான் கீழே ஊற்றுற அருவி. கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய பேர் லேடிஸ் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கூச்சல் போட்டு நல்லா சந்தோஷமாக வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களுமே உள்ளே போயிட்டு ஒரு பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அந்தளவுக்கு நிறையவே இருந்தது. வந்து நாங்கள் எடுத்ததுக்கப்புறம் அப்புறமேட்டு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி வந்துட்டோம். இதுதான் பார்த்தீங்கன்னா தடை செய் செய்யப்பட்ட பகுதி. ஸோ இதுக்கு வந்து குளிக்க அலோட் கிடையாது.
ஒரு வேளை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேகமலை போயிட்டு ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கும்பக்கரை ஃபால்ஸ் வந்து வந்திருக்கோம். ஸோ இந்த கும்பக்கரையில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து க்ரௌட் இருக்குது, பார்க்குறோம். சுற்றி லைட் அதே மாதிரி லைட்டாக காமி, சுற்றி லைட்டாக. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு பத்து பஸ்ஸுக்கு வந்து இன்னும் வெளில போயிடுச்சு. இன்ன வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ வந்து கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா லீவ் வரனால உங்களுக்கு வந்து இவ்வளோ கும்பல் இருக்குது. ஸோ இந்த கும்பல் வந்து நம்ம செக்யூரிட்டி ஆஃபீஸராக வந்து தடுக்க முடியல. ஸோ இது மட்டும் அந்த ஒரு அவங்க சொல்கிற கேட்டு நடந்துக்கிட்டா இங்கே வந்து இன்னுமே ஒரு சேஃபாக வந்து நம்ம போக முடியும். அதே மாதிரி நாங்களும் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து நிறைய பேர் எல்லாமே எல்லாமே கலந்து தான் இருக்காங்க. நம்மளுக்கு
நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. ஸோ அதனால் எல்லாம் போனதுக்கப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணிட்டோம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து அந்த ரூல்ஸை வந்து ம மதிக்க மாட்றாங்க.
ஸோ கரெக்டாக நீட்டாக அவங்க சொல்கிறத கேட்டு குளிச்சுட்டு போங்க. ஸோ வாங்க நம்மளுமே போயிட்டு குளிப்போம். ஒரு வேளை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட் மட்டும்தான் யாருமே இல்லை. ஸோ ஆழமாகவும் இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து ஒளி வர தண்ணி எல்லாம் இங்கே வந்து ஸ்டெக் ஆகி கீழே அந்த அருவிக்கு வந்து போகுதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அவ்வளோ சில்லாக இருக்குது. குளிச்சு பார்த்தேன், எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு வந்து தண்ணி அவ்வளோ கூலிங்காக இருக்குங்க. வெயில் அடிச்சுட்டு தான் இருக்குது, பட் இருந்தாலும் தண்ணி வந்து அவ்வளோ கூலிங்காக இருக்குது. குளிக்க ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த இடம் இதுதான் அருவி, அந்த கொற்ற அருவி கும்பக்கரையோட மெயின் ஃபால்ஸு. ஸோ இங்கே கீழே போய் இறங்கி குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான் பார்த்தீங்கன்னா நிறையவே இருந்தாங்க. நம்மளுக்குமே குளிக்கவே கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு. அப்படி இருந்தாலும் நம்ம வந்து தலையை நனைச்சிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கீழே இறங்கினேன்.
ஒரு வேளை பார்த்தீங்கன்னா நம்ம குளிச்சுட்டு மேலே ஏறிட்டோம். மணி பார்த்தீங்கன்னா நாலு பத்து. ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. இங்கே ஆஃபீஸர் வந்து விரட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் குளிச்சுட்டு தான் இருக்காங்க. இவங்களோட சேஃப்டிக்காக தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே அவங்க வந்து இன்னுமே குளிச்சுட்டு இருக்காங்க. அதான் அங்கே உள்ள அங்கே பார்த்தீங்களா அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. மணி நாலரை ஆயிடுச்சு, அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க சொல்கிறதுமே கேட்க மாட்றாங்க. ஸோ வந்து மக்கள் வந்து வரவங்க வந்து அவங்க சொல்கிறத கேட்டுட்டு போனால் தான் அவங்களுக்குமே வந்து நல்லாயிருக்கும் அவங்க வேலை பக்கமும். அவ்வளோதாங்க, நம்ம எல்லாம் வீடியோலாம் எடுத்து முடிச்சாச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பு வச்சிருக்காங்களா, ஸோ இதுக்கு அங்கிட்டு வந்து நம்ம போகக்கூடாது. ஸோ தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு இங்கிட்டு மட்டும்தான் குளிக்கணும். ஸோ இங்கே நிறைய கும்பல் இருந்துச்சு. இப்போ வந்து மணி மணி நாலு நாற்பது. ஸோ எல்லாமே முடிச்சிட்டோம். நான் வீடியோ கவர் பண்ணால் அவ்வளோதான் வெயிட் பண்ணோம்.
ஒருவேளை பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து எல்லாமே முடிஞ்சிச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் கிளப்பிட்டாங்க. Four o'clock four o'clock வரைக்கும் தான் அலௌடு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி. ஸோ அஞ்சு மணி வரைக்குமே குளிச்சுட்டு இருக்காங்க. யாரும் சொல்கிறது வந்து கேட்க மாட்டாங்க. அந்த டைமிங்னா அந்த டைமிங்குள்ளே நீங்கள் வந்து கிளம்பிடுங்க. ஸோ அப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும். ஓகேங்களா? நம்மளுமே டைம் ஆள் ஆள் எல்லாமே போனதுக்கப்புறம் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வீடியோ வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. நீங்கள் மீண்டும் இந்த வீடியோ பார்த்து வரவங்க இது மாட்டும் இந்த குப்பை போடுறது, அத்து மீறி உள்ளே போகிறது, ஸோ அது மட்டும் அதெல்லாம் பண்ணாதீங்க. வேலை பார்க்குறவங்க சொல்கிறத வந்து கேட்டு நீங்கள் வந்து எங்கே குளிக்க சொல்கிறாங்களோ ஸோ அங்கே குளிச்சுட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு போங்க. ஸோ ஓகேங்களா? நம்மளுமே இந்த வீடியோ வந்து இந்த இடத்துல வந்து எண்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. ஸோ அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகும். Then again வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நானும் உங்கள் அனஸ். பை.
ஒரு வேளை பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ வந்து வந்துட்டு சாப்பாடு வந்து எப்படி சொல்கிறது லைட்டாக தீந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பிரெட் ஆம்லேட் சொல்லியாச்சு. பிரெட் ஆம்லேட் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அக்கா வந்து போட்டுட்ருக்காங்க சூப்பராக. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சுட சுட வந்து அக்கா வந்து அப்படியே இங்கிட்ட ஒரு மடக்கு, இங்கிட்ட ஒரு மடக்கு, அப்படி ஒரு மடக்கு, நாலாக மடித்து ரெண்டாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. சாப்பிடுவோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சாஸெல்லாம் ஊற்றி இன்னும் அந்த பிரெட் ஆம்லேட் வந்து எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி நான் சொல்கிறேன். அமுக்குனா வர மாட்டேங்குது. ஸோ அதனால் ஸ்பீடாக அமுக்குவோம்னு சொல்லிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு. ஸோ பிரெட் ஆம்லேட் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் வந்து ஊட்டியில் சாப்பிட்ருக்கோம், அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட் இல்லை. பாய் மீன் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாப்புல. அதே மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஸோ வரவங்க குளிச்சு முடிச்சுட்டு வராங்க, அண்ணன் சிவானாங்களே சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போங்க. ஸோ நாங்களுமே வீட்டுக்கு போகிற டைம் ஆயிடுச்சு. ஸோ ஒன் டே வந்து ட்ரிப் என்ஜாய் பண்ணணும்னா கண்டிப்பாக கும்பக்கரை ஃபால்ஸ் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. தேனியில் வந்து one of the best tourist place. Plus வந்து நிறைய சினிமா பாடல்கள்லாம் இந்த எடுத்த இடம் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. தென் ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிவிட்டு எப்படா பிளான் போட்டு இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்துடுங்க. ஸோ ஓகே, எல்லாத்துக்கும் நன்றி.